Hey all, Assalamu alaikum. I'm your instructor, Mrs. Hajra Yasir. Welcome back to AZ English. Okay, I'm here to give you a guidance to the mothers as well as to the students who are facing or who are lacking confidence. Okay, so இது வந்து யாருக்கான வீடியோன்னு பார்த்தா மதர்ஸ், தாய்மார்களுக்கும் அண்ட் பேசக்கூடிய மாணவர்கள் யாருக்கானதும். So please do this challenge, 1 month challenge with me. என் கூட இந்த ஒரு மாச சேலஞ்சை நீங்க எல்லாரும் கட்டாயம் செஞ்சு பாருங்க. That is to take your reading material in front of your mirror. நீங்க உங்ககிட்ட இருக்கிற reading material, whatever it is, whether it is a storybook or your favorite novel, whatever it is, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை கொண்டு போய் you just stand in front of your mirror. உங்களோட கண்ணாடிக்கு முன்னால நேரா நின்று நீங்க you have all what you need to do is to read louder. கத்தி வாசிக்கணும். And while you are reading, you need to look at yourself, you have to look at your reflection and your facial expressions. நீங்க வாசிக்கிற அதே நேரத்துல உங்களை நீங்களே உங்களோட பிரதிபிம்பத்தை கண்ணாடியில பார்க்கணும். அண்ட் உங்களோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி இருக்குன்றதையும் நீங்க பார்க்கணும். ஸோ இதால என்ன usage, what are the benefits கேட்டா, one is you are increasing your self confidence without knowing. It's like a magic. Practice and see. ஒரு மேஜிக் மாதிரி உங்களுக்கே தெரியாம உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் கூடும். Second one, you actually while you are interacting with someone, you won't be able to see your facial expression. Okay, இப்போ நீங்க ரியல் சினாரியோல ஒருத்தரோட பேசிட்டு இருக்கும் போது உங்களோட ஃபேஸ் வந்து என்ன மாதிரி முகபாவனையை வந்து உங்களுக்கு இனம் கண்டு கொள்ள முடியாது தானே. ஏன்னா நான் ஒருத்தரோட பேசுற போது நீங்க அவங்கள தான் பாப்பீங்க, உங்களோட முகம் எப்படி இருக்கு, நீங்க என்ன மாதிரி கெஷர்ஸ் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கே விளங்காது. But when you are practicing in front of mirror, self analysing, நீங்களே உங்களோட முகத்தோட எக்ஸ்பிரஷன் பாவனைகளை பாக்குறதன் மூலமா வந்து உங்களுக்கே தெரியாம கான்ஃபிடன்ஸ் கூடுறது. அண்ட் என்ன மாதிரி நான் பேசுறது பாசிட்டிவான விஷயம், பட் நெகட்டிவா ரீச் ஆகுதா, நெகட்டிவா ஆக்களுக்கு புரிஞ்சு கொள்றாங்களா, இல்லண்டா என் ஃபேஸ் வந்து எப்பயுமே டல்லா பேலா இல்லைன்னா லாங் ஃபேஸா இருக்கா, என்ன மாதிரி நான் வந்து பாசிட்டிவ் வைபா என் ஃபேஸ் இருக்கா, என்ன மாதிரி நான் ஆக்களுக்கு தெரியுறேன். ஏன்னா நீங்க நல்லா அழகா கதைப்பீங்க, பட் நீங்க அழகா கதைச்சு மனசால கதைச்சாலும் சம்டைம்ஸ் சில பேர் ஃபேஸ் வந்து ஓ நான் நல்லா இருக்கேன், yeah I am fine, what are you doing, okay yes, இந்த மாதிரி ஒரு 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 இமோஷன்லெஸ்ஸா இருக்கும். பட் நீங்க நல்லா தான் பேசுவீங்க, But அப்படி விளங்கும் அடுத்தவங்களுக்கு, ஏன்னா உங்களோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ், பாடி கெஸ்டர்ஸ் அப்படி இருக்கும். ஸோ பெட்டர் நீங்க வந்து உங்களை அனலைஸ் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்மைல், அதை அந்த ஒரு பாசிட்டிவ் வைபோட டெலிவர் பண்ணுங்க. And then when you do the loud reading, நீங்க சத்தமா வாசிக்கும் போது என்ன நடக்கும்டா, உங்களோட மைண்ட், உங்களோட ஹியரிங் அபிலிட்டி, உங்களோட லிசனிங் ஸ்கில் வந்து கூடும். நீங்க வாசிக்கிறதையும் உங்களோட காது கேக்குது. At the same time mind is recording, உங்களோட மூளை அதை ரெக்கார்ட் பண்ணுது. இதால என்ன நடக்கிற பெனிஃபிட் அண்ட் அட்வான்டேஜ் கேட்டா, sentence structure is automatically getting registered. வசன நடை. இப்போ நாங்க Grammar கிளாஸ்ல சொல்லி கொடுப்போம் எப்படின்னா, subject, verb, object, S, V, O இப்படி ஆர்டர்ஸை நாங்க சொல்லி கொடுத்து அதோட யூசேஜஸ் சொல்லி எல்லாம் சொல்லி அந்த கிராமட்டிக்கலா ஒரு வசனத்தை நீங்க கிரியேட் பண்றதை விட நீங்க ரீட் பண்ண ரீட் பண்ண, not a silent reading, I'm talking about the loud reading. Silent ரீடிங்லயும் benefits இருக்கு. I will tell there are varieties of reading methodologies, okay? நிறைய மெத்தடாலஜிஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் மெத்தடாலஜிஸ் நான் உங்களுக்கு மெத்தடாலஜியா நான் வந்து இந்த லவுட் ரீடிங்கை உங்களுக்கு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன். Please do for a month. தயவு செஞ்சு ஒரு மாசம் பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ் டைம் வைங்க. 6 to இப்போ ஒரு half an hour, 10 minutes, 5 minutes, 10 minutes, 15 minutes time அப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போங்க. But just spend your time. My humble request, okay? கெஞ்சி கேட்குற எல்லார்கிட்டையும் கொஞ்சம் பண்ணி பாருங்க. இல்ல இப்ப என் மகனுக்கு வந்து ரீடிங் வருது இல்ல, மகளுக்கு ரீடிங் வருது இல்ல, டீச்சர் ரீட் பண்ண சொன்னா பிள்ளை ரீட் பண்ணது இல்ல, அவருக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லாம இருக்கும் மிஸ், காம்படிஷன்ஸ் எல்லாம் போறாரு, பிளேசஸ் வருது இல்ல, ஏன்டா பிள்ளைக்கு நல்லா பேசலாம் முடியுது, வீட்டுல எல்லாம் சொல்லி காட்டுறாங்க, But அங்க போனா வந்து இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில் இல்லாம போது, நடுங்குது, பயங்குது, தயக்கம், இந்த மாதிரியே கேட்டு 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 I am bored. So ஒரு சொல்யூஷன் சொல்றோம், அதை தயவு செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் right and wrong, good and bad, advantages, disadvantages, என்ன மாதிரியான ஃபீட்பேக்கை please update in the comment section, okay? So இது நான் என் 13 வருஷ டீச்சிங் எக்ஸ்பீரியன்சஸ்ல school students, public speaking students, women and எல்லா ஆன்லைன் டீச்சிங் இதுல எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணின ஒரு சிஸ்டம் தான் நான் உங்களுக்கு இப்போ பப்ளிக்குக்கும் சொல்றேன். இதனால உங்களோட மைண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா it is registering, saving, அந்த வந்து அந்த சிஸ்டம் அந்த கோடிங்கை வந்து அது போட்டுக்கொள்ளும். ஸோ நீங்க ரீட் பண்ண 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 உங்களோட காது அதை கேட்க கேட்க, பிரெயின் ரெக்கார்ட் பண்ண பண்ண அகேன் அது உங்களோட ஸ்போக்கன் ஸ்கில்ல டெவலப் பண்ணும். So while you talk with somebody, automatically the sentence structure is registered and it will guide you, it will give you some stimulate, it will stimulate you automatically. உங்களுக்கே தெரியாம அது உங்களை வந்து ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். அது உங்களை உற்சாகப்படுத்தி விடும், உங்களுக்கே தெரியாது. இப்போ நாங்க தமிழ் பேசுறோம், எப்படி பேசுறோம்? எங்கேயாவது இலக்கணமா இப்ப What do you call, எழுவாய், பயனிலை, செயற்படு பொருள் எல்லாம் யோசிச்சா பேசுறோம்? ஆனா எப்படியோ பேசிட்டு இருக்கோம் தானே. எப்படி பேசுறோம்? எப்படியோ பேசல. வயிற்றுல இருந்து எங்களோட ஆடிபிலிட்டி, பிரெக்னன்சில இருந்து தாய் பேசுற மொழியை கேட்டது, அவங்க பெத்ததுக்கு அப்புறம் கேட்டது, சுத்தி வர இருக்கிறவங்க பேசினது, அதுதான் நாங்க சொல்றது மதர் டங், தாய் மொழின்னு சொல்றது. பிரெக்னன்சியில இருந்து உங்களுக்கு கிடைச்ச லாங்குவேஜ். ஸோ உங்களுக்கு உங்களோட தாய்மொழி தமிழ் அல்லது சிங்களமா இருந்தா, you need to, நீங்க அடுத்த எந்த மொழியை படிக்கிறதுக்கும் you need to give some effort. உங்களோட முயற்சியை நீங்க கொடுக்கவே வேண்டும். ஸோ வரும் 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 இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய English movies, English songs கேட்குறவங்க பாருங்க, they are also good communicators. நல்லா அவங்களுக்கும் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து அவங்களுக்கும் இருக்கும். So if you take this challenge, 1 month challenge, இந்த டைம்ல இப்போ நீங்க ஒரு உம்மாவா அம்மாவா இதை கேட்கறதா இருந்தா உங்களோட பிள்ளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க ஒரு புக்கை தூக்கிட்டு போய் கண்ணாடி முன்னால லவுட் ரீடிங் செய்யும் போது you are an inspirational mother. உங்களோட பிள்ளை உங்களை பார்க்கும், வா அம்மா ரீட் பண்ற கத்தி, உம்மா எந்த உம்மா நல்லா அழகா ரீட் பண்றாங்க கத்தி, நானும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க போறேன்னு உங்களோட புள்ள உங்களை செய்யும். நீங்க 6 மணிக்கு இருந்து டிவியை பார்த்துட்டு, நாடகத்தை பார்த்துட்டு, படம் பார்த்துட்டு இருக்கிற உம்மாவா இருந்தா, ஸோ பிள்ளையும் உங்களை தானே ஃபாலோ பண்ணும். நீங்க ஒன்றும் செய்யாம உங்களோட வீட்டில் சேஞ்சஸ் எதிர்பார்க்க முடியாது. So you change yourself, be the inspiring woman and the mother, and எல்லா சேஞ்சஸும் உங்களோட வீட்டில இருந்து ஆரம்பிக்குதா இல்லையான்னு பாருங்க. இந்த லவுட் ரீடிங் the benefits இன்னும் நிறைய நான் இதை பத்தி பேசுவேன், நிறைய விஷயங்கள்ல நான் பேசுவேன், பேசுவேன், பேசுவேன். So and <laughs> some they wanted me to stop this, விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன் நான் பேசக்கூடாதுன்னு. Please don't wish evil, thinking evil thoughts, evil speaking, it is not good. I won't be able to stop because I am giving my service to the public. So யாருக்கு பிடிக்கலனாலும் யாராவது ஒரு மதருக்கு, யாராவது ஒருத்தருக்கு இது டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 13 இயர்ஸ் English எக்ஸ்பீரியன்ஸில், டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிறதால சொல்கிறேன், நம்பி இதை ட்ரை பண்ணுங்க. அண்ட் இந்த loud reading, mirror loud reading the ஃபீட்பேக்கை கட்டாயம் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. Have a nice day. Bye, take care, thank you.